தவெகவில் அடுத்தடுத்து இணையும் ஐந்து முக்கிய புள்ளிகள். நேரடியாக டீல் செய்யும் விஜய். ஓரம் கட்டப்பட்ட புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா. தமிழக வெற்றிக் கழகத்தில் அதிமுக முன்னாள் அமைச்சர் மூத்த அரசியல்வாதி senkottaiyan இணைய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. senkottaiyan இணைய இருக்கும் செய்திகள் வெளியான பின்பே தவெகவுக்கு ஒரு அரசியல் கட்சிக்காக ஒரு தோற்றம் உருவாக தொடங்கியிருக்கிறது. இதுவரை புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் போன்ற கத்துக்குட்டிகளை வைத்துக்கொண்டு விஜய் எதிர்கொண்ட கரூர் பிரச்சனையே போதும் போதும் என்கிற அளவுக்கு இவர்கள் நம்முடைய அரசியலுக்கு செட்டாக மாட்டார்கள் என்று விஜய்க்கு புரிய வைத்துள்ளது. குறிப்பாக விஜய் கட்சி தொடங்கியதும் பல முக்கிய அரசியல் தலைவர்கள் தவெகவில் இணைய முன்வந்துள்ளனர். ஆனால் தவெக ஏற்கனவே விஜயை சுற்றி இருக்கும் டம்மி பீசுகளான புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா போன்றோர் எங்கே பிரபலமான முக்கிய தலைகள் தவெகவில் இணைந்தால் நமக்கு முக்கியத்துவம் இருக்காது என்கிற அச்சத்தில் எந்த ஒரு முக்கிய தலைவர்களும் தவெகவில் இணைய விடாமல் பார்த்து கொண்டனர். இதன் காரணமாகத்தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய தமிழக வெற்றி கழகத்தில் இணைய இருந்த காளியம்மாள் இதுவரை இணையவில்லை என்றும், அதிமுக முக்கிய தலைவர் மருது அழகுராஜ் தவெகவில் இணைய முயற்சி செய்த போது விஜயை சுற்றி இருக்கும் டம்மி பீசுகள் தடையாக இருந்ததாகவும், இதன் பின்பே மருது அழகுராஜ் திமுக பக்கம் சென்றார் என கூறப்படுகிறது. இப்படி விஜயை சுற்றி இருக்கும் டம்மி பீசுகள் என்ன செய்கிறது என்று கூட தெரியாமல் சினிமா மூடில் அரசியல் பயணத்தை தொடர்ந்து வந்த விஜய்க்கு பலத்த அடி கொடுத்த நிகழ்வுதான் கரூர் சம்பவம். இதன் பின்பு விஜய் தன்னை சுற்றி இருக்கும் எல்லாமே டம்மி பீஸ் என்பதை புரிந்து கொண்டவர் தனக்கு நெருக்கமான ஐ ஏ எஸ் மற்றும் மூத்த அரசியல் தலைவர்களிடம் ஆலோசனை நடத்தியிருக்கிறார். இதன் பின்பே தன்னை சுற்றி இருக்கும் டம்மி பீசுகள் செய்த அட்ராசிட்டி விஜய்க்கு தெரிய வந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கரூர் விவகாரத்திற்கு பின்பு ஜான் ஆரோக்கியசாமியிடம் மட்டுமே சில விஷயங்கள் குறித்து ஆலோசனை நடத்தி வரும் விஜய் senkottaiyan விவகாரத்தை தானே நேரடியாக டீல் செய்கிறேன் என்று டீல் செய்திருக்கிறார் விஜய். தவெகவில் புஸ்ஸி ஆனந்தை தூக்கிவிட்டு அவர் வகித்து வரும் பொதுச் செயலாளர் பதவி தருவதாக உறுதி அளித்து இருக்கிறார் விஜய். இதன் பின்பே senkottaiyan தவெகவில் இணைவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் மருது அழகராஜ் தவெகவில் இணைய விருப்பம் தெரிவதும் அதற்கு தடையாக இருந்தது புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, நிர்மல்குமார் என்பதை தெரிந்து கொண்ட விஜய் இனி கட்சியில் யார் இணைய வேண்டும் என்றாலும் ஜான் ஆரோக்கியசாமி அல்லது நானே நேரடியாக டீல் செய்து கொள்கிறேன் என்கிற முடிவுக்கு வந்திருக்கிறார் விஜய். இதனைத் தொடர்ந்து தற்பொழுது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய காளியம்மாளுடன் விஜய் நேரடியாக டீல் செய்து வருவதாகவும், அதே போல நாஞ்சில் சம்பத் மற்றும் முன்னாள் ஐ பி எஸ் அதிகாரி ஒருவருடன் விஜய் நேரடியாக பேசி வருவதாக தகவல் வெளியாகியுள்ள நிலையில் விரைவில் இவர்கள் தவெகவில் இணைய வாய்ப்பு உள்ளது என்றும், இவர்கள் தவெகவில் இணைந்த பின்பு விஜயை சுற்றி இருக்கும் புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார், ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் ஓரம் கட்டப்படுவார்கள் என கூறப்படுகிறது.